வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே எட்டு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பொழிந்திருக்கிறது. சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டியில பனிரெண்டரை சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நூத்தி இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் பல மாவட்டங்களில் எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கு. பல இடங்களில் ஐந்து சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிறது. அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தில் இருந்து டெல்டா மாவட்டங்களுக்குள் நுழைந்த மழை கும்பகோணம் அணைக்கரை பகுதியிலிருந்து மன்னார்குடி வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை காற்று இடி மின்னலுடன் கொடுத்தது. மன்னார்குடியில் நான்கு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் பல்வேறு இடங்களில் நேற்றைக்கு மழை பொழிந்த நிலையில கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் பழமரத்துப்பட்டி பனிரெண்டரை சென்டிமீட்டர், ஓமலூர் ஏழரை சென்டிமீட்டர், சேலம் நான்கு சென்டிமீட்டர் என்று நிறைய இடங்களில் ஏத்தாப்பூர் சிஆர்ஐ இருபத்தைந்து மில்லிமீட்டர், சங்கரித்துர்க் என்று இது கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் இது இன்னும் நிறைய இடங்களில் மழைப்பொழிவு பெரிய பட்டியல் இருக்கிறது. நேற்றைய மழைப்பொழிவு. இன்றிலிருந்து வானிலை எப்படி அமையப் போகிறது என்கின்ற விரிவான அறிக்கையை பார்ப்போம். தலைப்புச் செய்தியாக, கோடை மழை காலமாக போகிறது, இரவு வந்தால் கொட்டப் போகிறது மழை, பரவலாக போகிறது மழை. உங்களுக்கும் கோடை மழை சில இடங்களிலே வயல்களை நிரப்பக்கூட வாய்ப்பு இருக்கிறது. ஆக கோடை மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் அதிகம் இருக்கும் என்று ஏற்கனவே அறிவித்ததை நிரூபிக்கும் வகையில மே மாத மழைப்பொழிவு, அதுவும் மே மாத இரண்டாவது மூன்றாவது வாரத்திலிருந்து அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில வரக்கூடிய ஒன்பதாம் தேதி நாளையிலிருந்து, ஏன் இன்றிலிருந்தே மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. இதுல மூன்றாவது நான்காவது வாரம் கன மிக கன மழைப்பொழிவு காத்திருக்கிறது. வழக்கத்திற்கு மாறாக மழையாக இது இருக்கும். அனைவரும் இது கோடையா அல்லது மழைக்காலமா என்று வியந்து பார்க்கும் அளவிலே மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் தர இருக்கிறது என்ற தலைப்புச் செய்தியுடன் இன்றைய விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் காற்றோட அமைப்பு வடமேற்கு காற்று குவிதல் என்பது அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள வடகடலோர மாவட்டங்கள் வடஉள் மாவட்ட பகுதிகளுக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்க இருக்கிறது. மதியத்துக்கு மேல இன்றைக்கு மாலை மேற்கு தொடர்ச்சி மலையை விட வங்கக்கடலோரம் காற்று குவிதல் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது தூத்துக்குடி, கன்னியாகுமரி கன்னியாகுமரி திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி ஆகிய பகுதிகளுக்கும், அதனைத் தொடர்ந்து சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோர பகுதிகளுக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் புதுச்சேரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள வங்கக்கடலோரம், அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நேற்று போல் ஆங்காங்கே ஆங்காங்கே சேலம், நாமக்கல், மதுரை, தேனி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களில் கொடுத்தாலும் நாளை வெள்ளிக்கிழமை ஒன்பதாம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு மழைப்பொழிவு பரவலாக இருக்கிறது. நாளை ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை உள் மாவட்டங்களில் வலுத்த பலத்த மழைப்பொழிவு தொடங்க இருக்கிறது. நாமக்கல், பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் போன்ற கரூர் போன்ற மாவட்டங்களுக்கும் திருச்சி போன்ற மாவட்டங்களுக்கும் நாளை நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி அந்த மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்கள்ல கன மிக கன மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. நாளை வெள்ளிக்கிழமை ஒன்பதாம் தேதி மே ஒன்பது நள்ளிரவிலே புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மற்றும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி மற்றும் வடக்கே செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் போன்ற பகுதிகள் வரைக்கும் கூட நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். உறுதியாக அனைத்து, அதாவது ராமநாதபுரம் முதல் திருவள்ளூர் வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளில் நாளைய காற்று குவிதல் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம்லாம் நாளை ஒன்பதாம் தேதி நள்ளிரவிலே, பத்தாம் தேதி அதிகாலை சனிக்கிழமை அதிகாலை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பத்தாம் தேதி என்னாகுன்னு பார்த்தீங்கன்னா மேலும் தீவிரமடையும். என்ன சார் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு சொல்லவே இல்லையே, மேற்கு தொடர்ச்சி மலை என்னாச்சு என்று கேட்கலாம். ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கொஞ்சம் பரப்பில் குறைந்திருக்கும், ஆனால் மழை இருக்கும். நேற்றைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் விருதுநகர் மாவட்டம், மதுரை மாவட்ட பகுதிகளில், தேனி மாவட்ட பகுதிகளில் எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கு. அதே போல கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களையும் ஒரு சில இடங்களில் இருந்த நிலையில வரக்கூடிய நாட்களிலும் இதே தொடரும். ஆனால் தீவிரம் கூடுதலாக இருக்கும் வங்க கடலோரம் உள்ளேயும் கிழக்கையும். காரணம், மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியும் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியும், வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை மேற்கிலிருந்து பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய மேற்கு திசை காற்று கிழக்கு திசை நோக்கி தகர்த்தி கொண்டு வந்து காற்று குவிதலை உள் மாவட்டங்களையும் வங்கக்கடலோர மாவட்டங்களையும் குவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால வரக்கூடிய பனிரெண்டாம் தேதி வரைக்கும் கடலோர மாவட்டங்கள்ல மழை வலுத்திருக்கும். அதே நேரத்தில் கர்நாடக எல்லையோரம், கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழை தொடங்கும். கூடுதல் குவிதல், கூடுதல் மழை, மிக கனமழை பொழிவு எல்லாம் கடலோர மாவட்டங்கள்ல நாளையிலிருந்து எதிர்பார்க்கலாம் என்கின்ற தகவலின் அடிப்படையில் பனிரெண்டாம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் கனமழை பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. பனிரெண்டாம் தேதியிலிருந்து கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போலவே மாலை வந்துவிட்டால் மழை சாரல் மழையாகவும் மிதமான மழையாகவும் லேசான மழையாகவும் விடிய விடிய கொடுக்கும் அளவிற்கு கூட மழை வாய்ப்பு தெரிகிறது. வரக்கூடிய பதினாலு பதினைந்தெல்லாம் வரக்கூடிய மூன்றாவது வாரம் பதினாலாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் மூன்றாவது நான்காவது வாரம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் சிறப்பானதொரு கோடை மழையை கொட்ட இருக்கிறது. கடலோரமும் மலையோரமும் உள்ளேயும் வடக்கேயும் தெற்கேயும் என்று எந்த இடங்களையும் ஒதுக்காமல் ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் அடுத்தடுத்த மணி நேரங்களிலேயோ அடுத்தடுத்த நாட்களிலேயோ ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில வானிலை அமைப்பு அமையப் போகிறது. கண்டிப்பாக வரக்கூடிய பதினைந்து பதினாறு எல்லாம் கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு மிக கனமழை பொழிவே தெரிகிறது. உங்களுக்கு எப்பொழுது சொன்னால் புரியாது, அனுபவிக்கும் பொழுது அந்த மழை பொழிவு உங்களுக்கு இது கோடையா மழைக்காலமா என்கின்ற ஒரு வினாவை எழுப்பி கொண்டிருக்கும் அளவிலே உங்களுக்கு அந்த அமைப்பை ஏற்படுத்தும். ஏற்கனவே நீண்டகால வானிலை அறிக்கையில் நாம சொல்லியிருக்கிறோம், எள் போன்றவைக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எள் அறுவடையின் பொழுது மழை வாய்ப்பு இருக்கலாம். எந்த நேரத்திலும் இந்த எள் விதைப்பிலிருந்து அது மீட்டெடுத்து அதை உற்பத்தியை விளைபொருள் அதாவது வித்தாக எடுக்கும் வரைக்கும் இடையில பாதிக்கும் மழைப்பொழிவுகள், அச்சுறுத்தும் மழைப்பொழிவுகள் எல்லாம் இருக்கிறது என்று ஏற்கனவே நம்ம சொல்லி இருக்கிறோம். அந்த மழைப்பொழிவு தான் இப்பொழுது வர இருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு எள் அறுவடை, நிலக்கடலை அறுவடை மற்றும் பயறு, உளுந்து போன்ற அறுவடைகளை விரைந்து முடித்திடவும் விரைந்து பாதுகாத்து பக்குவப்படுத்தி பாதுகாத்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். பல்வேறு விரிவான அறிக்கை, அறுவடை விவசாயிகள் என்று தனித்தனி தலைப்புகளிலே வானிலை அறிக்கை வழங்கப்படுகிறது. அதையும் பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.